Salem மாநகர் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள சினிமா நகர் பகுதியில் தமிழ்ச்செல்வன் என்பவர் சினிமா கம்பெனி வைத்து நடத்தி வருகிறார். இவர் கிடா விருந்து, உதை, காயம், விழித்தெழு, இரவினில் ஆட்டம் உள்ளிட்ட திரைப்படங்களை இயக்கியுள்ளார். இந்த நிலையில் கோவையை சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயது இளம் பெண் இவரிடம் சினிமாவில் சேர ஆசைப்பட்டு இவரை தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். பின்னர் கோவையிலிருந்து புறப்பட்டு சேலம் வந்த அந்த இளம் பெண்ணை இயக்குனர் தமிழ்ச்செல்வன் உடன் லோகேஷன் பார்ப்பதாக கூறி ஏற்பாடு உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு அழைத்து சென்றுள்ளார். இறுதியாக சேலத்தில் உள்ள தனியார் மதுபான விடுதிக்கு அழைத்து சென்று மது அருந்தி உள்ளார். அப்போது அந்த பெண்ணையும் கட்டாயப்படுத்தி மது அருந்த வைப்பதாக கூறி கூறப்படுகிறது. இதனுடைய மதுபான விடுதியில் இருந்து புறப்பட்டு அந்த பெண்ணை அழைத்து கொண்டு சினிமா நகர் பகுதியில் உள்ள அவரது அலுவலகத்திற்கு அழைத்து சென்று அந்த பெண்ணிடம் அத்துமீற முயன்றுள்ளார். ஆனால் அந்த பெண் தமிழ்ச்செல்வனின் ஆசைக்கு இணங்க மறுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த தமிழ்ச்செல்வன் மற்றும் அவரது உதவியாளர் தமிழ் ஆகியோர் அந்த பெண்ணை கடுமையாக தாக்கியுள்ளனர். வேறு வழியின்றி அந்த பெண் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தார். தகவலை அறிந்த சேலம் மாநகர் பள்ளப்பட்டி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பெண்ணை மீட்டதோடு இயக்குனர் தமிழ்ச்செல்வன் மற்றும் அவரது உதவியாளர் தமிழ் ஆகியோரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சினிமா வாய்ப்பு கேட்டு வந்த பெண்ணிடம் அத்துமீறிய இச்சம்பவம் சேலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சினிமா ஆசையை காட்டி பல பெண்களை இது போன்ற அவரது ஆசைக்கு இணங்க வைத்துள்ளது தெரிய வந்துள்ளது. மேலும் பல பெண்கள் புகார் காவல் நிலையத்தில் புகார் வழங்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இவர் பலரின் வாழ்க்கையில் நாசம் செய்துள்ளார் என்பது விசாரணையில் தெரிய வந்தது. இவரால் பாதிக்கப்பட்ட நபர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கலாம்.